ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து எட்டாம் திருவிழா. எட்டாம் திருவிழாக்கு வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ எதுவுமே நான் எடுக்கலை. ஏன்னா நம்ம வேலையாக இருந்ததுனால வீடியோ எதுவும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து எட்டாம் திருவிழா. ஸோ நாங்கள் வந்து பால் குடம் எடுக்க போகிறேன், நான் எடுக்க போகிறேன். இது மூணாவது வருஷம் பால் குடம் எடுக்க போகிறேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களையும் கொஞ்சம் வாழ வைங்க. பாப்பா பாருங்க, பாப்பா ஹாய் சொல்லு. மேடம் கோவத்தில் இருக்காங்க. நானும் பாப்பாவும் ஒரே சேம் ட்ரெஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள், இப்போ நான் பாருங்கள். ஆமாம், அவங்க காட்டினதுக்கப்புறம் தான் காட்டணும். க்ரௌடு இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் அங்க வரைக்கும் உட்காந்துருக்காங்க.
பாப்பா இங்கே பாரு, தம்பி எங்க? மாது.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா, முக்கூடலில் ஸ்ரீ முத்துமாரியம்மா கோயில் இருக்குது, அங்கே இருக்கோம் நாங்கள். எங்கள் அம்மா எல்லாம் சாப்பிட போயிருக்காங்க. இனிமேல் தான் கிளம்பணும். காலையிலேயே வந்துட்டோம். எங்கள் அம்மா பால் குடம் இருக்காங்களா, அதனால சீக்கிரமாக வந்துட்டோம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, அதுவும் டாட்டா சொல்லு. எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அவ்வளோ இங்கே தான் அதிகமாக. இந்த பக்கம் தான் இருக்குல்ல, இங்கே தான் அன்னதானம் போடுவாங்க. உள்ளே போயிருக்காங்க, இனிமேல் சாப்பிட வருவாங்க. இத்தனை கூட்டம் அங்கே இருக்கும் அன்னதானம் போடுற இடத்துல. அங்கிட்டும் ஒன்று இருக்குது. நான் இங்கே தான் நிற்கிறோம். போகாம இங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்கு இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, நாளைக்கு பார்ப்போம் மீதி வீடியோவை. பாய் பாய் பாய்.
இப்படி போன் போட்டா என்ன செய்யறீங்கன்னு கோயில்ல உட்காந்துருக்கோம்னே.
ஆ ஆ
ஒரு லட்சுமி நான் பால் குடம் எடுத்துட்டு இப்பத்தே 1 9:30 போனாங்க.
ஆ
11:30 இப்பத்தே உள்ள பால் குடம் பேர் வாரி போயிருச்சு. இன்னும் பேர் வாரி வெளியே நிற்கும் கோயிலுக்குள்ள.
ஆ
நேரம் வெளியே வருதுங்களா அப்புறம்.
மாமா போகிறாங்க, பாப்பா போகிறாங்க.
ஆமா, அன்னைக்கோட முடியுதா அண்ணா?
ஆ,
அதெல்லாம் இன்னும் 3 நாள் இருப்பாப்பா. அன்னைக்கு தான் 8ஆம் திருவிழா, 11 நாள்.
இன்னைக்கு தான் மெயினே எட்டாம் திருவிழா. இனிமேல் தான் இருக்குது, இன்னும் 3 நாள் இருக்குது ஜெகஜோதியா.
11 நாள் வாப்பா. என்ன இருக்கா அப்படின்னு கேக்குறாப்பா.
இன்னும் இருக்கான்னு கேக்குறா. உன் மகன் யாருன்னு கேக்குறியா?
இதான் எங்கள் ஊர் ஆற்று பார்த்துக்கோங்க. 10ஆம் திருவிழா 11ஆம் திருவிழா இங்கே தான் வருவோம்.
கொய்யா பழம், சப்போட்டா பழம், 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 கொய்யா பழம்.
இது ஒரு அன்னதான கூடம். எப்போவுமே இங்கே தான் அன்னதானம் நடக்கும். 8ஆம் திருவிழான்றதுனால கூட்டம் அதிகன்றதுனால அங்கே நடக்கும். இங்கே தான் எப்போவுமே திருவிழாக்கு அன்னதானம் நடக்கும்.
காதுல மாட்டுறது.
காதில் மாட்டுறது வாங்குவோன்னே 10ஆம் திருவிழாக்கு வாங்குவோன்னே. ஐ ரோஸ் செடி. ஆமாப்பா, இங்கே தட்டில் தான் கொடுத்தா சொன்னாங்க. கூட்டாஞ்சோறுன்னு சொல்லி சொன்னாங்க. பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, என் பக்கத்தில் உட்காந்த பாட்டி. கூட்டம் அங்கே வந்துருச்சு. சரியான கூட்டம் அன்னதானம் நடக்கிற இடத்துல.
எப்பவுமே இந்த பரத்தன்னைக்கு கூட்டாஞ்சோறு வாங்கி வாங்கி நல்லா இல்லைன்னா அங்கே நீங்கள் கொட்டி
ஆமாம், போட்டுட்டே. அங்கே சாப்பாடு நல்லா இருக்குல்லத்த.
இன்னைக்கு சும்மா இருக்கு.
எங்கே வரைக்கும் கடை இருக்குன்னு. ஆட்டோ வந்து மறைச்சிக்கிடுச்சு. ஜாடி கடை. தொடாம பாரு, தொடாம பாரு, கீழே விழுந்துட்டுன்னா அப்புறம் நீ தான் பைசா கட்டணும்.
இல்ல எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. இது சிவன், இவன் சிவன் சிவனுங்கிறியாங்க. எங்க எங்கிட்ட திரும்பி என்னது
சிவனு
சிவனு சிரிப்பை பாரு. இங்க குருவி பாரு.
எங்க இருக்கு?
முருகர் அழகா இருக்காரு. அண்ணா ஜாடி எவ்வளோங்கண்ணா? மாமா 100, 150, 200. ஆக மொத்தம் ஜாடி வாங்கலை, சும்மா தான் பழக்கம் பேசிட்டு வந்துருக்கு. விசாரிச்சுட்டு நாங்கள் வந்து 10ஆம் திருவிழாக்கு வாங்குவோம், இப்போ வாங்க மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பால்குடம் எடுத்து முடிச்சாச்சு. அன்னதானம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு ஆற்றுல இருந்து நடந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். பாப்பா ஹாய் சொல்லு. எங்கள் பாப்பா பேசுனெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே வந்து ரோட்டில் நடந்துக்கிட்டே பேசுகிறது கொஞ்சம் நமக்கு சேஃப் கிடையாது.
நான் இன்னைக்கு ஊசி வாங்குவேன்.
ஸோ அதனால் இதுக்கு மேலே நம்ம வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இனி என்ன இருக்குது இனிமேல்? மணி இப்போ எத்தனை? கரெக்டாக 2:30 ஆகுது. இனி வீட்டுக்கு போயிட்டு ஒன்றும் கிடையாது.
நான் இன்னைக்கு கடை திறந்து பைசா.
ஈவினிங் வந்து பூந்தட்டு உண்டு, அதை எடுக்கிறேன் நான். எடுத்து உங்களுக்கு ஆட் பண்ணி விட்றேன். அதுக்கப்புறம் கச்சேரி, அவ்வளோதான். ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் பால் குடம் எடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். என் மூஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. பால் குடம் எடுத்து காலையில் போகும்போது எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன். வீட்டுக்கிட்டேனா ரொம்ப சாமி ஆடலை இந்த வருஷம். மூணாவது வருஷம், ஆமாம் மூணாவது வருஷம் எனக்கு இது பால் குடம். ரொம்ப சாமி ஆடலை. சாமி கும்பிட்டுட்டே போனேன். ரொம்ப சாமி ஆடக்கூடாது அப்படின்னு, அதனால ரொம்ப சாமி ஆடலை. பாப்பா மாமா தூங்கிட்டாங்க வந்து, எங்கள் அம்மாவும் படுத்துட்டாங்க. எனக்கே டயர்டாக இருக்குது, படுக்க போகிறேன். தூங்கலாமா என்னன்னு தெரியல. பூந்தட்டுக்கு வேறு டோக்கன் வாங்கணுமா? நான் டோக்கன் வாங்கவே இல்லை. அதனால் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். அப்புறம் அதுமாரி சப்போஸ் நான் போகலைன்னா கச்சேரி போனால் மட்டும் வீடியோ எடுத்து போடுறேன். லைவ் போடலாமான்னு கீழே மெசேஜ் பண்ணுங்கள். நானும் யூடியூப்பில் லைவ் போடலாமான்னு பார்க்குறேன். யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஓகே, பாய். அடுத்து பார்ப்போம்.